இங்க ரெண்டு பொண்ணுங்க கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு காட்டு வழியில வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பலமா காத்தடிக்கவும் அதுல ஒரு பொண்ணோட முகத்தை மூடி இருந்த படுதா காத்தடிச்சதுனால அப்படியே பறந்து போயிருது. அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போய் உடனே அந்த பறந்து போன படுதாவை எடுத்து திரும்ப தன்னோட முகத்தை மூடிக்கிறா. இதுக்கப்புறம் ஊருக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும்போது கூட தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட என்னோட முகத்தை வேற யாருமே பார்த்திருக்க மாட்டாங்களான்னு சொல்லி ஒரு மாதிரி பயந்து போய் கேட்டுக்கிட்டே தான் போறா. இவங்க மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருக்க எல்லா பெண்களுமே தங்களோட முகத்தை மூடிட்டு தான் வீட்டை விட்டே வெளியே வருவாங்க. ஏன்னா முன்னொரு காலத்துல அந்த ஊர்ல வாழ்ந்து வந்த ஜுவாலமா தேவின்ற ஒரு கர்ப்பிணி பெண்ணை வழிபோக்கர்கள் சிலர் ஒண்ணு சேர்ந்து கர்ப்பிணி பொண்ணுன்னு கூட பார்க்காம கற்பழிச்சு கொலை பண்ணி அந்த ஊரோட கிணத்துலயுமே போட்டுட்டு போயிருப்பாங்க. இந்த விஷயம் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஊர்ல பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே இறந்துதான் பிறக்குது. இந்த ஊர்ல நடக்கிற எல்லாத்துக்குமே தீராதாசோட இறந்து போன ஜுவாலமா தேவியோட சாபம் தான் காரணம்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஊரோட சாபத்தை போக்குறதுக்காக ஜுவாலமா தேவியை கடவுளா வடிச்சு ஜுவாலமா தேவியோட இறப்புக்கு காரணமான அந்த 4 வழிபோக்கர்களையுமே ஜுவாலமா தேவி முன்னாடியே எரிச்சு பலி கொடுத்ததுனால இந்த ஊரோட சாபமும் நீங்கிருது. இருந்தாலும் தீராத ஆசையோட இறந்து போன ஜுவாலமா தேவியோட முகத்தை எந்த ஒரு ஆண்மகனுமே பாத்திரக்கூடாதுன்றதுக்காக ஜுவாலமா தேவியோட முகத்தை படுதாவை போட்டு மூடி வச்சிருப்பாங்க. இதோட விடாம இந்த ஊர்ல இருக்க பெண்களோட முகத்தை ஆண்கள் பார்த்தா அந்த சாபம் திரும்ப வந்துடும் சொல்லி இந்த ஊர்ல இருக்க பெண்கள் எல்லாருமே தங்களோட முகத்தை மூடிதான் வச்சிருப்பாங்க. தவறுதலா ஒரு பொண்ணோட முகத்தை ஒரு ஆண் பார்த்துட்டா அந்த பொண்ணை இந்த ஊரோட கிணத்துல இறக்கி அந்த பொண்ணையும் பலி கொடுத்து அந்த சாபத்தையுமே போக்கிடுவாங்க. இந்த படத்தோட அடுத்த பாட்டு வேணும்னா பாட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.